வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் நீதி கோரிய பேரணிக்கு அழைப்பு. மண்டைதீவு படுகொலையின் முப்பத்து ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிப்பு. சம்பூரில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சாரதி அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ள புதிய நடைமுறை. மட்டக்களப்பு ஏறாவூரில் விபத்து, இருவர் படுகாயம். குடும்பஸ்தர் ஒருவரை கொடூரமாக அடித்து கொலை செய்த கடற்படை சிப்பாய். கோர விபத்தில் சிக்கி இரண்டு மாணவர்கள் பலி, பன்னிரண்டு பேர் கவலைக்கிடமான நிலையில். அமெரிக்காவில் முதன் முதலாக உறுதி செய்யப்பட்ட நோய் தொற்று. தீவொன்றுக்கு சுற்றுலாவுக்கு சென்ற பிரித்தானிய பெண்களுக்கு நேர்ந்த கதி.
தொடர்வன விரிவான செய்திகள். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சர்வதேச நீதி கோரிய பேரணியில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சர்வதேச நீதி கோரிய பேரணியில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் ஆகஸ்ட் முப்பதாம் திகதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த பேரணி ஆகஸ்ட் முப்பதாம் திகதி காலை பத்து மணியளவில் யாழ் கிட்டுப்பூங்கா முன்பாக நடைபெறவுள்ளது. தமிழர்களுக்கு எந்தவித நீதியும் உரிமைகளும் கிடைக்காமையால் சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாக நீதியை பெற்றுக் கொள்வதற்கும் இனிவரும் காலங்களில் இப்படியான ஆட்கடத்தல் சம்பவங்கள் மீள நிகழாமையை வலியுறுத்தியும் இந்த பேரணி நடத்தப்பட உள்ளது.
மண்டைதீவு படுகொலையின் முப்பத்தைந்தாவது ஆண்டு நினைவு நாள் நேற்று உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது.
மண்டைதீவு படுகொலையின் முப்பத்து ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் நேற்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. முப்பத்து ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இதே தினத்தன்று இராணுவத்தால் மண்டைதீவில் நடத்தப்பட்ட படுகொலை சாட்சி நினைவிடத்தில் தீவக மக்கள் ஒன்று கூடி தமது உறவுகளை நினைவு கூறி சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலித்தனர். இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு தீவக பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகளின் போது மண்டைத்தீவு, அல்லைப்பிட்டி மற்றும் மண்கும்பான் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த எண்பதிற்கும் அதிகமான இளைஞர்களும் யுவதிகளும் காணாமல் ஆக்கப்பட்டிருந்ததுடன் மேலும் பலர் கொல்லப்பட்டும் இருந்தனர். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடலங்கள் மண்டைத்தீவு இரண்டாம் வட்டார பகுதியில் குறிப்பிட்ட சில கிணறுகளில் இருப்பதாகவும் அதற்கான வாழும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் பல்வேறு தரப்பினர் கூறி வரும் நிலையில் கடந்த இருபதாம் திகதி வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர் பிரகலாதன் குறித்த புதைகுழியை அகழ்ந்து உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த நிலையில் குறித்த படுகொலைக்கு சாட்சியமான இடமாக கூறப்படும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடலங்கள் இருப்பதாக கூறப்படும் கிணறு மக்களால் அடையாளம் காணப்பட்டு அந்த இடம் நினைவு கூறப்பட்டு வந்தது. இதே நேரம் குறித்த சம்பவம் குறித்து வாழும் சாட்சியாக இருக்கும் படுகொலை செய்யப்பட்ட இருவரது தாயாரும் சகோதரியரும் அன்றைய நாள் வடுக்களையும் வேதனைகளையும் சாட்சியாக ஊடகங்களுக்கு கருத்து கூறியிருந்தனர். இதன்போது கணவனையும் சகோதரனையும் இழந்த தாயார் கூறுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு எட்டு இருபத்து ஐந்து மற்றும் இருபத்து ஆறாம் திகதிகளில் இந்த படுகொலையும் காணாமலாக்கலும் இராணுவத்தினரால் அரங்கேற்றப்பட்டது. இதில் தனது கணவரும் சகோதரனும் தன் கண்முன்னே கைது செய்யப்பட்டு எனது உறவினர் ஒருவரின் வீட்டின் பின்பகுதியில் வைத்து இராணுவத்தினரால் கடும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டனர். அதன் பின்னர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இந்த கோர சம்பவத்திற்கு நான் கண்கண்ட சாட்சி. அத்துடன் எனது சகோதரனின் மனைவியையும் இன்னொரு இளம்பெண்ணையும் கைது செய்து ஒரு வீட்டிற்குள் கொண்டு சென்று சித்திரவதைக்கு உட்படுத்தினர். அதேபோன்று சுற்றுவட்டத்தில் இவ்வாறு கொல்லப்பட்ட பல உடலங்களில் சிலவற்றை அந்த ஊர் மக்களை கொண்டு சேகரித்து கிணறுகளில் போட்டு மூடினர். அவ்வாறு புதைக்கப்பட்ட கிணறுகளில் ஒன்றுதான் இன்று நினைவு கூறப்படும் இந்த கிணறு. இந்த கிணறு போன்று இன்னும் சில கிணறுகள் இருக்கின்றன என்று கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
திருகோணமலை சம்பூர் பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட விடயம் தொடர்பான வழக்கானது மேலதிக நடவடிக்கைக்காக செப்டம்பர் மாதம் இரண்டாம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
திருகோணமலை சம்பூர் பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட விடயம் தொடர்பான வழக்கானது மேலதிக நடவடிக்கைகளுக்காக செப்டம்பர் மாதம் இரண்டாம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது மூதூர் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் முன்னிலையில் நேற்றைய தினம் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பகுதியில் மேலதிக மனித எச்சங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக சம்பூர் காவல்துறை பொறுப்பதிகாரியினால் உத்தேச பட்ஜெட் ஒன்றும் இதன்போது தாக்கல் செய்யப்பட்டது. தொல்பொருள் திணைக்களத்திடம் இருக்கின்ற ஜிபிஆர் என்ற ஸ்கேன் இயந்திரத்தை கொண்டு குறித்த பகுதியில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆய்வு செய்வதற்காக சட்ட வைத்திய அதிகாரி, தொல்லியல் திணைக்களம் ஆகியவற்றின் ஊடாக காணாமல் போனோர் அலுவலகத்தினால் ஒப்பமிடப்பட்டு குறித்த உத்தேச பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த பட்ஜெட்டானது மூதூர் மாவட்ட நீதிமன்ற கட்டளையுடன் மேல் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டு மாகாண மேல் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் மேலதிக நடவடிக்கைகள் எடுப்பதற்காக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இரண்டாம் திகதி குறித்த வழக்கானது தவணையிடப்பட்டுள்ளதாக காணாமல் போனோர் அலுவலகத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டுள்ள சட்டத்தரணி எம் எம் நஸ்லீம் தெரிவித்துள்ளார். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதிகளில் மிதிவெடி அகற்றும் நிறுவனம் மிதிவெடி அகற்றுவதற்கான அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஜூலை மாதம் இருபதாம் திகதி குறித்த பகுதியில் இருந்து சிதைந்த மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதன் பின்னர் மிதிவெடி அகற்றும் பணி மூதூர் நீதிமன்ற அனுமதியுடன் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு தேவையான மருத்துவ சான்றிதழை ஒன்லைன் மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது.
சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு தேவையான மருத்துவ சான்றிதழை ஒன்லைன் மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது. நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தினால் அச்சிடப்பட்ட நகல் வடிவில் மருத்துவ சான்றிதழை வழங்கும் செயற்பாட்டில் முறைகேடுகள் இடம்பெறுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரம் காலாவதியாகும் போது அதனை புதுப்பிப்பதற்காக வேரஹெராவுக்கு செல்ல வேண்டியது கட்டாயமாகும். இது மக்களுக்கு பெரும் சிரமமாக உள்ளது. கைரேகை தேவைப்படுவதால் மாத்திரமே வேரஹெராவுக்கு செல்வது கட்டாயமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள நடைமுறையை ஒரு மாதத்திற்குள் மாற்றி சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்க வேரஹெராவுக்கு செல்லாமல் எளிதாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கான ஆரம்பகட்ட பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அடுத்த ஒரு மாதத்திற்குள் வேரஹெராவிற்கு செல்லாமல் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிக்கும் முறைமை நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதியமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தன்னாமுனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
மட்டக்களப்பு ஏறாவூர் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தன்னாமுனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதான வீதியில் தன்னாமுனை சந்தியில் முச்சக்கர வண்டி ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டி சாரதியும் மோட்டார் சைக்கிளை செலுத்தியவரும் காயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பு நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியுடன் தன்னாமுனை தேவாலய குறுக்கு வீதியிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் கடும் சேதமடைந்துள்ளதுடன் அதனை செலுத்தி வந்த இருவரும் காயமடைந்துள்ளனர். தளத்திற்கு வருகை தந்த ஏறாவூர் காவல்துறையினர் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர்.
மாத்தளை மாவட்டத்தின் மகுலுகஸ்வெவ போலீஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாத்தளை மாவட்டத்தின் மகுலுகஸ்வெவ காவல்துறை பிரிவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகுலுகஸ்வெவ காவல்துறையினருக்கு நபரொருவர் தாக்கப்பட்டு கடத்தப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட நபர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு நபர் அவரை நிறுத்தி மோட்டார் சைக்கிள் சென்ற பாதையை மறித்துள்ளார். பின்னர் அவரை தாக்கி கொலை செய்துள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் தேவஹீவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து ஒன்பது வயதுடைய நபராவார். மேலும் சம்பவம் தொடர்பாக இருபத்து ஆறு வயதுடைய கடற்படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்தவருடன் நீண்டகாலமாக ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சடலம் தம்புள்ளை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மகுலுகஸ்வெவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குருநாகல் குளியாப்பிட்டியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் மற்றும் டிப்பர் வாகனமும் மோதிய விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளனர்.
குருநாகல் குளியாப்பிட்டியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் மற்றும் டிப்பர் வாகனம் மோதியதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளனர். குளியாப்பிட்டி நிலபுல பாலத்திற்கு அருகில் இன்று காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் இரண்டு பாடசாலை மாணவர்கள் மற்றும் குறித்த வேனின் சாரதி உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த விபத்தில் பதிமூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவருக்கு திருகுப்புழு தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவருக்கு திருகுப்புழு தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. திருகுப்புழு என்பது உயிருள்ள சதையை உண்ணும் ஒரு ஒட்டுண்ணியாகும். இந்த ஒட்டுண்ணி கோக்லியோமியா ஹோமினிவோராக்ஸ் எனப்படும் ஈக்களிலிருந்து உருவாகின்றன. பெண் ஈக்கள், கால்நடைகள் மற்றும் மான் போன்ற விலங்குகளின் காயங்களில் இவை தங்கள் முட்டைகளை இடுகின்றன. சுமார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் முட்டைகள் பொரிந்து அவை வளரும் போது காயத்திற்குள் உள்ள உயிருள்ள திசுக்களை உட்கொள்ள ஆரம்பிக்கின்றன. தென் அமெரிக்கா மற்றும் கரீபியனில் பொதுவாக காணப்படும் இந்த ஒட்டுண்ணி தற்போது மெக்சிகோ உட்பட ஒவ்வொரு மத்திய அமெரிக்க நாட்டிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வெளிப்படையான காயங்களை கொண்ட நபர்கள் மற்றும் கால்நடைகளுடன் கிராமப்புறங்களில் பயணம் செய்பவர்கள் அல்லது அவற்றுக்கு அருகில் வசிப்பவர்கள் இந்த தொற்று நோய்க்கான அதிக ஆபத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்று உயிருக்கு ஆபத்தானது என்றாலும் சரியான மருத்துவ கண்காணிப்பின் மூலம் இதனை குணப்படுத்தலாம். மேலும் இந்த நோய் அச்சுறுத்தலுக்கு தீர்வு காண்பதற்காக அமெரிக்க வேளாண்மை துறை ஏனைய விவசாய மற்றும் சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்பெயின் இபிசா தீவிற்கு சுற்றுலாவுக்கு சென்ற இளம்பெண்கள் இருவர் விபத்தில் சிக்கி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்பெயின் இபிசா தீவுக்கு சுற்றுலாவுக்கு சென்ற இளம்பெண்கள் இருவர் விபத்தில் சிக்கி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் பிரித்தானியாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய பெண்களே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண்கள் இருவரும் ஸ்பெயினின் இபிசா தீவுக்கு சுற்றுலாவுக்கு சென்றுள்ளனர். இதன்போது வாகனம் ஒன்று மோதியதில் இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பெண்கள் இருவருக்கும் மூளையில் காயங்கள் மற்றும் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டதால் அவர்களது நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முதற்கட்ட விசாரணையில் இருபத்தி நான்கு வயது நபர் ஒருவர் இயக்கிய வாகனத்தால் அந்த பெண்கள் விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.